ஓம் நமோ நாராயணாய. Welcome back to our channel. Thirumalai Tirupati தேவஸ்தானத்தில் இருந்து அப்டேட் செய்திருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் என்னன்னு இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். திருமலை திருப்பதி ஸ்ரீவாரி கோவிலில் ஜனவரி மாதம் ஏழாம் தேதி விஐபி பிரேக் தரிசனம் கேன்சல் செய்து இருப்பதாக சொல்லியிருக்காங்க. ஜனவரி பத்தாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் சொர்க்கவாசல் திறப்புன்னு சொல்லக்கூடிய வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனத்தை முன்னிட்டு விஐபி பிரேக் தரிசனம் கேன்சல் அப்படின்னு திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய ப்ரெஸ் ரிலீஸில் சொல்லியிருக்காங்க. வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனம் ஜனவரி பத்துலேருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நடைபெற போகுது. ஆனால் ஜனவரி மாதம் ஏழாம் தேதி ஏன் திருமலை திருப்பதியில் கே தரிசனம் கேன்சல் செய்து இருக்காங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். திருமலை திருப்பதியில் ஒரு வருடத்தில் நான்கு முறை ஆழ்வார் திருமஞ்சனம்னு சொல்லக்கூடிய கோவிலை தூய்மை செய்யக்கூடிய பணி வந்து நடைபெறும். இது எப்பவெல்லாம் நடைபெறும் இந்த ஆழ்வார் திருமஞ்சனம் அப்படின்னு பா பார்த்தோம் அப்படின்னா, ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய பிரம்மோற்சவம், ஆனிவார ஆஸ்தானம், உகாதி ஃபெஸ்டிவல், வைகுண்ட ஏகாதசி ஃபெஸ்டிவல், இந்த நான்கு ஃபெஸ்டிவலின் போது ஆழ்வார் திருமஞ்சனம்னு சொல்லக்கூடிய கோவிலை சுத்தம் செய்யக்கூடிய பணியானது திருமலையில் நடைபெறும். அதாவது இந்த பணி வந்து ரெகுலராக இந்த நான்கு ஃபெஸ்டிவலுக்கும் செய்வாங்க. அதன்படி ஜனவரி பத்தாம் தேதி வைகுண்ட ஏகாதசி ஃபெஸ்டிவல் நடைபெற போகுது. பக்தர்களுக்கு வைகுண்ட துவார தரிசனம் வந்து ஜனவரி பத்தாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் ஆழ்வார் திருமஞ்சனம் ஜனவரி ஏழாம் தேதி காலை ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும் டெம்பிளில் நடைபெறக்கூடிய காரணத்தால் விஐபி பிரேக் தரிசனம் கேன்சல் செய்து இருக்காங்க. இந்த ஆழ்வார் திருமஞ்சனம் முடிந்ததும் பக்தர்கள் சுவாமி தரிசனத்துக்கு அனுமதிக்கப்படுவார்கள் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஜனவரி ஆறாம் தேதி ரெக்கமெண்டேஷன் லெட்டர்ஸோடு வரக்கூடிய விஐபி பிரேக் தரிசனத்துக்காக ரெக்கமெண்டேஷன் லெட்டர்ஸோடு வரக்கூடிய பக்தர்களினுடைய ரெக்கமெண்டேஷன் லெட்டர்ஸை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்புக்கு டோட்டலாக ஒன்பது இடங்களில் ஸ்பெஷல் கவுண்டர்ஸ் ஓப்பன் செய்து அந்த ஒன்பது இடங்கள்லையும் எஸ்எஸ்டி டோக்கனான இலவச தரிசன டோக்கன்ஸ் ஜனவரி பத்தாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நடைபெறக்கூடிய வைகுண்ட ஏகாதசிக்கு இந்த எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் இஷ்யூ செய்ய போகிறதா சொல்லியிருக்காங்க.
இந்த டோக்கன்ஸ் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் இந்த ஃப்ரீ டோக்கன்ஸ் முதல் மூன்று நாட்களுக்கு மட்டும் இஷ்யூ செய்ய போகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது ஜனவரி பத்து, பதினொன்று, பனிரெண்டு இந்த மூன்று நாட்களுக்கும் ஜனவரி ஒன்பதாம் தேதியே ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஃப்ரீ எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் கீழ் திருப்பதியில் எட்டு இடங்கள்லேயும் திருமலாவில் ஒரு இடத்துலையும் வழங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த பத்து நாட்களும் பக்தர்கள் துவார தரிசனத்தின் வழியே அனுமதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கட்டாயம் இந்த எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் நீங்கள் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட ஃபோட்டோவோடு இருக்கக்கூடிய Aadhaar card, original Aadhaar card கட்டாயம் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்புக்கான முந்நூறுரூபா ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் டிக்கெட்ஸ், அதாவது ஆன்லைன் தரிசன tickets last December twenty fourth அன்னைக்கு ஓப்பன் செய்து இருந்தாங்க. இந்த ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் ஓப்பன் செய்த ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம், அதாவது ஒன்று புள்ளி நாற்பது லட்சம் டிக்கெட்ஸ் ஆன்லைன்லேயே சோல்ட் அவுட் ஆகிருக்கு. அதாவது ரிஜிஸ்டர் பக்தர்கள் வந்து ரிஜிஸ்டர் செய்திருக்காங்க. இந்த ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் முந்நூறுரூபா ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் கிடைக்காத பக்தர்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு லட்சம் பேர் வெயிட்டிங்கில் இருந்து கடைசி மினிட்ஸ் வரைக்கும் அவங்களுக்கு இந்த ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் கிடைக்கல அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும் நமக்கு தந்திருக்காங்க. ஸ்பெஷல் என்ட்ரி தரிசன டிக்கெட்ஸ் ஆன்லைனில் கிடைக்காத பக்தர்கள் ஆஃப்லைனில் கீழ் திருப்பதி வந்து கீழ் திருப்பதியில் கொடுக்கக்கூடிய இலவச தரிசன டோக்கன்ஸான எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் எட்டு இடங்களில் கொடுக்கப்படும். அந்த கவுண்டர்ஸில் பெற்றுக்கொண்டு திருமலைக்கு வந்து இந்த பத்து நாட்களும் சுவாமி தரிசனம் செய்யலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி எழுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஓரு பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க திருமலாவில். இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பக்தர்கள் டிரான்ஸ்யூஸ் தந்திருக்காங்க. பக்தர்கள் நாலு புள்ளி ஒன்று நாலு கோடி மலையப்ப சுவாமிக்கு உண்டியல் காணிக்கையாக சேர்த்துருக்காங்க. டைரக்ட் சர்வ தரிசனம், அதாவது வித்தவுட் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் இல்லாமல் டைரக்ட் சர்வ தரிசனத்தில் சுவாமி தரிசனம் செய்வதற்கு டுவெண்ட்டி ஹவர்ஸ் ஆயிருந்தது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.